Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஆறு விதமான சைட் டிஷ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும், சுலபமாகவும் வேலை முடியும். எப்பெல்லாம் சப்பாத்தி செய்ய போகிறீங்களோ ஒவ்வொரு ரெசிபியாக ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், எல்லாருமே பாராட்டுவாங்க. இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
டேஸ்டியான mushroom masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், பூரியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதற்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துங்க, அப்போ தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு இன்ச்சு சைஸில் இஞ்சி சேர்த்துக்குங்க. இருபது பல்லு பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், கூடவே கொஞ்சம் புதினா இலைகள், ஒரு பத்து கருவேப்பிலை இலைகள். அடுத்ததாக ரெண்டு பெரிய தக்காளி பழம் நாலாக கட் பண்ணிட்டு எடுத்துருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கி விடணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நல்லா அப்படியே முருவலாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா அப்படியே வதங்கி வந்துடுச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. இந்த மாதிரி வதக்குனா தான் உங்களுக்கு நல்ல அந்த ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு கிரேவி எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி கிடைக்கும். சப்போஸ் கொஞ்சம் வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினாலும் கிரேவி வந்து லைட்டாக நீர் விட்ட மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. கிரேவி வந்து தட்டில் வைக்கும்போது திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அப்படியே நீர் பிரியிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ இது கூட கடைசியாக ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல், ஆனால் சேர்த்திங்கன்னா அந்த ஹோட்டல் டேஸ்ட்டில் நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை இப்போ நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான தயிர். தயிர் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்குங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே இந்த வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல, அதே பேன்லேயே மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கூடவே ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை. இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதியும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி அதாவது கொத்தமல்லி பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏற்கனவே நம்ம எல்லாத்தையுமே வதக்கிட்டோம். இந்த மிளகாய் பொடியினுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் மிக்சியிலே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சேர்த்துக்க போகிறேன். கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தவாறு நீங்கள் தண்ணியை வந்து கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு ஏழு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இந்த மஷ்ரூமை மூணாக கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய துண்டுகளாகவும் கட் பண்ணிடாதீங்க, அதே சமயத்தில் ரொம்ப சின்ன துண்டுகளாகவும் கட் பண்ணிட்டேன்னா மஷ்ரூம் வெந்த உடனே ரொம்ப மெலுசாக போயிடும், அதாவது ரொம்ப சின்னதாக போயிடும். அதனால் இந்த சைஸ்க்கு கட் பண்ணுங்க, சரியாக இருக்கும்.
இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்குங்க. மஷ்ரூம் வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும். அதனால் ஒரு முறை கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க, நிதானமாக வேகட்டும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரங்களில் லைட்டாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்து mushroom masala சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிடுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசையோட, நானோட சூப்பராக இருக்கும். பூரியோடையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
முதல்ல நம்ம சப்பாத்தினாலே ஒரு veg kurma அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் veg kurma நல்லா சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் பீன்ஸ், அரை கப் கேரட், ஒரு கப் உருளைக்கிழங்கு, ஒரு கப் காலிஃப்ளவர், அரை கப் பட்டாணி. இதில் வந்து நீங்கள் சவ் சவ் ஏதாவது நீர் காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, லைட்டாக தெளித்து விட்டால் மட்டும் போதும். அடுத்தது ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதை தூக்கி நிறுத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்டு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த காய்கறிகளை இதில் வந்து வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் தேங்காய் எடுத்திருக்கேன், பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் கசகசா. உங்களுக்கு கசகசா சேர்க்க விருப்பம் இல்லை, இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா முந்திரி பருப்பு இன்னும் ஒரு நாலு போல் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இந்த சைஸில் ஒரு பட்டை, நாலு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எடுத்தோடனே தண்ணி சேர்த்துறாம முதல்ல வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு, காயும் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் உங்களுக்கு அப்படியே அந்த ஹோட்டல் ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வரட்டும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இது வந்து காரம் வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சோம்ல, அப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நீங்கள் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச காய்கறிகளையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த தேங்காய் விழுது, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம காய்கறி வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் கொதிக்க வைங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஏன்னா இதில் எல்லாமே நம்ம நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு அரை கப் தயிர், நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்திருக்கேன். நல்ல ஒரு முறை இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுட்டு கட்டிலாம் இல்லாமல் கடைஞ்சி விட்டுக்குங்க. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததான் கூடவே இது வந்து ஆப்ஷனல் தான், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். சப்போஸ் தயிர் வந்து ரொம்ப புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பால் வந்து கொஞ்சம் கூட தான் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதே டேஸ்ட் வந்து அப்படியே கிடைக்கும். இல்லை தயிர் வந்து புளிக்கலை நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பாலை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு டீஸ்பூன் பால் சேர்த்து செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு ஹோட்டல் சுவையை வந்து அள்ளி கொடுக்குன்னே சொல்லலாம். அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஹோட்டலுக்குலாம் போனோன்னா ஒரு ஸ்மெல் ஒன்று வரும்ல, அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் வந்துக்கிட்டு இருக்குது. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைலில் veg kurma ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி கூட அப்படி வச்சுட்டு தொட்டு சாப்பிட்டோன்னா வேற லெவலாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதே மெத்தட்லேயே நான் சொன்ன அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷர்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படியே வந்து அதே சுவையை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செய்துட்டிங்கன்னா போதும், திரும்ப திரும்ப இதே மெத்தட்லேயே வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான channa masala. இந்த மெத்தட் அப்படியே உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சுவையை அள்ளி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய் துருகல், இது வந்து சரியா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். ஒரு பிரிஞ்சி இலை உடச்சி விட்டு சேர்த்துக்குங்க. ஒரு இன்ச்சு சைஸில் பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு பச்சை மிளகாய், உடைச்ச முந்திரி பருப்பு பத்து. முந்திரி பருப்பு சேர்த்து செஞ்சீங்கன்னா அந்த திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். கடைசியா அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க.
இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி. இப்போ இதில் ஒரு முப்பது போல் வேக வைத்த கொண்டைக்கடலை சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலையை இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும் போது கொண்டக்கடலையை தள்ளி வைக்கிறவங்களுக்கு சேர்ந்த மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த channa masala நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியும் கிடைக்கும், நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் இன்னைக்கு இரநூறு கிராம் கொண்டக்கடலையை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைப்பட்டிருக்கணும். அடுத்ததான் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் channa masala சுவையாக இருக்கும். அடுத்ததான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, நான் வந்து அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி கலந்து எடுத்திருக்கேன். அடுத்ததான் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் மிக்சியில் அடிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே கடலையில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதுக்கு தகுந்தவாறு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த தக்காளியில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இது நம்ம வதக்கி விட்டுக்கணும். ஓரங்களில் நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து இந்த channa masala சுவையாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுங்க. அடுத்ததான் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கொண்ட கடலை சேர்த்துக்கலாம். அடுத்ததான் அரைச்சி வச்சிருக்க அந்த விழுது அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு ஐந்து புதினா இலைகள் மட்டும் கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. நிறைய சேர்த்துறாதீங்க. இந்த இடத்துல உப்போட கன்சிஸ்டன்சி பார்த்துக்குங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஓரங்களில் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். சரியாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஓரங்களில் அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ channa masala பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்கலாம். அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான channa masala ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான பூரி சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லைனா நான், இட்லி, தோசையோடையும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல ஒரு சுவையான பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கூடவே இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம்.
சில பேர் இதில் வந்து மசாலா போட்டு செய்வாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யறதை விட இப்படி ஃப்ரை பண்ணிட்டு செஞ்சு பாருங்க, நல்ல பன்னீர் சாஃப்டாகவும் இருக்கும். அப்படியே உங்களுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரத்தில் பின்பக்கம் அழகாக சிவந்து வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக அப்படி பெரட்டின மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுவும் நல்லா அப்படி சிவந்து வந்துடும். இப்போ அப்படியே எட்டை எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கங்க. இப்போ அதே பேன்லேயே எண்ணெய் இருக்கும். இப்போ இதில் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கூடவே எட்டு பல்லு பூண்டு, ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை கொஞ்ச நேரத்துக்கு இப்படி வதக்கி விட்டுக்குங்க. கூடவே ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கு அடுத்து தான் நல்ல பெரிய தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சீக்கிரம் வெந்து வரணும். அதுக்காக இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பன்னீரும் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குங்க. பட்டர் உருகி வந்த பிறகு ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்த பிறகு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விடும்போது கொஞ்ச நேரத்திலே ஓரங்களில் அப்படி லைட்டாக உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. அதாவது உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அப்படி போட்டுக்கலாம். இது சேர்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிச்சா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இதை நம்ம திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வரும். இப்போ இதில் நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அந்த மசாலா நல்லா அந்த பன்னீரில் ஊறி வரும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைல் அந்த ரிச் டேஸ்ட்டை வந்து அப்படியே கொடுக்கும். ரொம்பவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு ஒரு முறை அப்படி கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ஒரு பர்ஃபெக்டான நல்ல ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு அருமையான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம டுடே சமையலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.
ஆரோக்கியமான நல்ல ஒரு சுவையான பச்சை பயிறு கிரேவி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு பச்சை பயிரை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு முறை அலசிட்டு அந்த தண்ணியை விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நைட்டே படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அந்த பச்சை பயிறு நல்லா ஊறி வந்திருக்கும். தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு ஈர துணியில் வந்து சேர்த்துட்டு நல்லா மூடிட்டு ஒரு பிளேட்டில் வந்து வச்சிடலாம். அதை வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் இல்லைன்னா ஒரு பதினெட்டு மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி அழகாக முளைக்கட்டி வந்திருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை அலசிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு முளைக்கட்டிய பயிர் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. ஊற வச்ச பச்சை பயிரும் பயன்படுத்தலாம், இல்லைன்னா வறுத்த பச்சை பயிரும் பயன்படுத்திக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை உரலில் வந்து தட்டிட்டு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பல்லு பூண்டையும் தட்டிட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக நிறம் மாதிரி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. அப்போ தான் கிரேவினுடைய டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு அருமையாக சூப்பராக கிடைக்கும், நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தினுடைய நிறம் வந்து நல்லா உங்களுக்கு பொன்னிறமாக வரணும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை கருகிடாமல் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக நல்ல பெரிய தக்காளி பழம் ஒன்று பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல தக்காளி பழம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதற்கு பதிலாக கொஞ்சம் புளிச்ச தயிர் இருக்குல்ல, நல்லா அடிச்சுட்டு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி சூப்பராக வரணும். இப்போ இதில் அரை கிளாஸ் அளவுக்கு காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். தாராளமாக காய்ச்சாத பால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எண்ணெய் அழகாக நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பால் சேர்த்து செய்யும்போது. இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு முளைக்கட்டிய பச்சை பயிறு அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஜஸ்ட்டு மூணு விசில் விட்டாலே போதும், சூப்பராக நல்லா மணக்க மணக்க ரெடி ஆகிடும். இதுவே வறுத்த பயிர் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆறு விசிலாச்சும் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பருப்பு நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், மூணு விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு மேஷரை பயன்படுத்தி நல்லா இந்த மாதிரி ஒரு முறை மசிச்சு விட்டுங்க. மசிச்சு விட்டாலும் ஓகே, இல்லைன்னா மசிக்கலனாலும் பரவாயில்ல. எனக்கு வந்து மசிச்சு விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்குன்றதுக்காக லைட்டாக வந்து மசிச்சு விட்டுக்க போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, இது வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான். இது இல்லைன்னா கொத்தமல்லி இலைகள் வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் கொதி வந்தால் போதும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துங்க. அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், பார்க்கவே அதனுடைய டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு டேஸ்டியான முளைக்கட்டிய பச்சை பயிறு கிரேவி ஆரோக்கியமான முறையில் ரெடி ஆயிடுச்சு.
சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரோட்டு கடை குருமா எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குறைவான நேரத்தில் செய்து முடிச்சிடலாம். அதற்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் மூணு இன்ச்சு இஞ்சி, பத்து பல்லளவு பூண்டு, நாலு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்றவாறு கூடவோ குறைக்கவோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து புதினா சேர்த்துக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், தோல் உரிச்சிட்டு. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட தாராளமாக பார்த்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம், ஒரு டீஸ்பூன் சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், பத்து பல் அளவுக்கு தேங்காய், அதாவது ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் குறைவாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இப்படி இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததான் ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு இன்ச்சு சைஸில் பட்டை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு துண்டு கடற்பாசி. கடற்பாசி சேர்த்து செய்யும் போது அந்த மணமும் சரி சுவையும் சரி ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப நிறைய வெங்காயம் சேர்க்கணும்னு கிடையாது, சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் இது, அதுக்காக தான். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரொம்ப சின்ன தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய சேர்த்துற வேணாம், புளிப்புத்தன்மை வந்து ஜாஸ்தியான மாதிரி ஆகிடும். ஏற்கனவே நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால காரம் பார்த்து சேருங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுது சேர்த்துட்டு கூடவே தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது வந்து கொதிச்சு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கும், அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாறி வரும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிடுங்க. தூவிட்டு எட்டை எடுக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஒரு சூப்பரான குர்மா ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக உடச்சக்கடலை, அதாவது பொட்டுக்கடலை கூட சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த கிரேவி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கூட செய்வாங்க ரோட்டு கடையில் சில இடங்கள்ல. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வேலையும் முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.